வணக்கம், Jaihind. பாரதத்தின் உலக சாதனை ஏவுதளம் என்பது தரை, வான், கடல். இதில் தரை வழியை நாம் ஏற்கனவே தயாரித்து விட்டோம். வான்வெளியிலும் அந்த இதுக்கு நம்மள்ட்ட இருக்கு. விமானத்தின் மூலமா தாக்குதல் நடத்தக்கூடியது, கப்பல், கடற்படை கப்பலிலிருந்து தாக்குதல் நடத்துவது, அதாவது நீர்வழி தாக்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றும் நம்மள்ட்ட இருக்கு. இப்ப புதுசா இப்ப ரயிலில் இருந்து, அதாவது நகரும் ரயிலில் இருந்து ஏவுகணையை கொண்டு சென்று அதிலிருந்து எடுக்கிறாங்க பாருங்க. அதாவது மேல அந்த டோர் மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு அந்த டோர் ஓப்பன் ஆயிரும். அதுக்கடுத்து ஏவுகணையை அந்த ஹைட்ரோலிக் செலுத்தி அதை செங்குத்தா நிறுத்தி அதை மேல செலுத்துறோம். இப்ப இந்த இதுல ஹாட்வே ஹோல்வே அப்படின்னு சொல்றோம். இப்ப நம்ம பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ரெண்டு செயல்படுத்தலாம், ரெண்டுமே செயல்படுத்தி பார்த்திருக்காங்க. ஒண்ணு வந்து போகுது பாருங்க, அது வந்து நேர போகுது அந்த இதுக்கு, அந்த புகை கிளம்பும் அந்த இதுக்கு. அப்ப டபுள் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து மேல அதாவது மேல உந்துதல் தள்ளின பிறகு அது வந்து டபுள் ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இதுக்கு. இது போன்ற இரண்டு வகையான இதுவும் நம்ம பயன்பாட்டுல இருக்கு. இந்த அக்னி பிரைம் கடந்து வந்த பாதை பார்த்தீங்கன்னா 1999, 2018 முதல் முறை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது முறை 2021, அதுக்கடுத்து மூன்றாவது முறை, அதுக்கடுத்து நான்காவது முறை, அதுக்கடுத்து ஐந்தாவது முறை.
முறை பார்த்தீங்கன்னா ஏவுகணை சோதனை பண்ணுறது வந்து அதோடைய இது ஏவுகணையை மட்டும் பார்ப்பாங்க. இரண்டாவது முறை அதில் உள்ள எலக்ட்ரானிக்ஸ் சாதனங்கள் அந்த சோதனையில் எப்படி இருக்குது, செயல்படுது அப்படின்னு பார்ப்பாங்க. அது மூன்றாவது முறை வந்து ஒரு லான்ச்ல இருந்து அடுத்த இதில் போயிட்டு எப்படி வெற்றி அடையுது அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த இதுக்கு பார்த்து அது வெற்றி அந்த இலக்கை தாக்குறதை பொறுத்து இது பண்ணுவாங்க. இதில் நான்காவது முறை வந்து அந்த நம்முடைய பாதுகாப்பு வீரர்களுக்கு வந்து எப்படி இது பண்றது அந்த இதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் அவங்களுக்கு சொல்லியும் கொடுத்துட்டாங்க அந்த இதுக்கு. இந்த முறை ஐந்தாவது முறை ரயிலிலும் வெற்றி, அதாவது உலக சாதனை. ரயில்வே என்பது நம்ம இந்தியாவில் மிகப்பெரிய துறை. அது ரயில்வே தண்டவாளங்கள் அந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா 20,000க்கு மேலே நம்ம கையாளுறோம். உலகத்துல இந்த மாதிரி ரயில்வே கையாளுறது வந்து நம்ம பாரதம் தான் முதல். அப்ப ரயில்வேல இருந்தும் பாதுகாப்புக்கு ஒரு இது வருதுன்னா அது மிகப்பெரிய வலுவை சேர்க்கும் நமக்கு. ஏன்னா ரயில்வே நம்ம சென்னை மெட்ரோலாம் பார்த்தீங்கன்னா வெள்ளத்துலையும் அந்த ரயில்வே இறக்கி காமிச்சாங்க. அப்படி ஒரு இது நம்ம யுத்தம் ஒரு நேரத்துல ரயில்வே நமக்கு உதவி பண்ணுதுன்னா அது மிகப்பெரிய பலமா நம்ம இந்தியாவுக்கு மாறும். பாகிஸ்தான் சீனாவுக்கு மிகப்பெரிய ஆப்பாக அமையும் அந்த இது பார்த்தீங்கன்னா. ஏன்னா பாகிஸ்தானை நம்ம எந்த மூலையில இருந்து இது பண்ணா கூட ரொம்ப தூரத்துல இருந்து கூட துல்லியமா தாக்க முடியும். இனி வரை யுத்தங்கள் வந்து ஏன்னா ஈரான் பார்த்தீங்கன்னா இஸ்ரேலை அந்த வெறும் மிசைலை வச்சு மட்டும் அட்டாக் பண்ணி அந்த இதுக்கு கிட்டத்தட்ட மிகப்பெரிய சேதத்தை உருவாக்குனாங்க. அப்ப இனி வருங்காலங்கள் வந்து இந்த மிசைல் அந்த இதுக்கு நம்ம விமானம் எடுத்துட்டு போறது இந்த மாதிரி மிகப்பெரிய வேலைகளை தவிர்த்து இந்த மிசைல் மூலமா தாக்குதல் நடத்திட்டு ஒரு அணு ஆயுதம் தாக்குதல் நடத்துனாங்க அப்படின்னா நம்ம திருப்பி பதில் கொடுக்கறதுக்கு நமக்கு ஒரு ரயில் மூலியமாவே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது அந்த இதுக்கு.
அப்ப இது மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு தான் சொல்லணும் பாரத தேசத்துல. ஏன்னா ஏற்கனவே லடாக்ல ஒரு பிரச்சனை, CIA மூலியமா அமெரிக்காவுடைய தொந்தரவு, இப்படி உள்நாட்டு துரோகிகள், இதற்கு மத்தியில இந்த மாதிரி வெற்றி பயணம் தொடருது அப்படிங்கிறதுல இது பாரதத்தின் மிகப்பெரிய உலக சாதனை. அப்புறம் இதுல பாத்தீங்கன்னா 2000 கிலோ அந்த இது வந்து கிலோமீட்டர் வந்து போற தூரம், அந்த இதுக்கு 2000 கிலோமீட்டர் வந்து அது போனுச்சுன்னா அந்த இதுக்கு தடுக்க யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு திமிரில் தான் போகும் இந்த இதுக்கு. ஏன்னா பேலஸ்டிக் மிசைல்லாம் பார்த்தீங்கன்னா தடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த அக்னி பிரைம் வந்து அந்த வகையை சேர்ந்தது அப்படிங்கிறதுனால இதை கிட்டத்தட்ட ரயில்ல இருந்து ஏவுறோம் அப்படிங்கிறதுல நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏவுகணையை வந்து கண்டுபிடிப்பது, எதிரி நாடுகள் கண்டுபிடித்து அழிப்பதுங்கிறது சாத்தியமே கிடையாது. 99% அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல ரஷ்யா, அமெரிக்கா, சீனா, இப்போ இந்தியா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் சீனால வந்து அந்த டெஸ்டிங் தான், சோதனை தான் பண்ணியிருக்காங்க, செயல்பாட்டுக்கு வரல. நம்ம இந்தியாவில் சோதனை செய்து அது செயல்பாட்டுக்கும் கொண்டு வந்துட்டோம். இப்போ போர் யுத்தம் என்று வந்தால் நம்ம ரயிலில் இருந்து தாக்குதல் நடத்துவது உறுதி அந்த இதுக்கு. அதுக்கடுத்து மொரோக்கோ அப்படி இல்லை அந்த தேசத்துல வந்து நம்ம ஒரு பாதுகாப்பு சார்ந்த ஒரு தொழிற்சாலை அமைச்சிருக்கோம். ராஜ்நாத் சிங்கை நேரடியா போயிட்டு நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் நேரடியா சென்று அதை துவக்கி வச்சிருக்காரு. ஏன்னா யுத்தம் என்று வரையில நமக்கு நம்ம தொழிற்சாலைகள் தாக்கப்பட்டா அந்த நாளைக்கு நம்ம வெகு தொலைவில் உள்ள மொரோக்கோல இருந்து நம்ம கொண்டு வந்து அதை வந்து கேப்பை ஃபுல் பண்ணிக்கலாம் அந்த இதுக்கு. ஏன்னா யுத்தம்னு வரையில நம்ம சொல்ல முடியாது எப்படி தாக்கப்படுவோம் அப்படி. முன்கூட்டியே நம்ம செயல்பாட்டுக்கிட்டு வரோம். இது வெளிநாட்டில் முதல் முறையா அமைக்கிறோம். இனி வருங்காலத்துல வந்து கப்பல்ல உள்ள அந்த சரக்குகள்ல இருந்து அந்த கண்டெய்னர் மூலியமா ஏவுகணையை ஏவுறது. இப்ப ரயில், அதாவது பெட்டிகள், அதாவது போக்குவரத்து கண்டெய்னர் இருக்கு இல்லைங்களா, அந்த பெட்டிகள்ல இருந்து ஏவுகணை ஏவுறது, இதெல்லாம் தொடரும். அடுத்து சேட்டலைட்ல ஏவுகணை ஏவுறது, இதெல்லாம் தொடரும். வணக்கம்.